அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விதுர்ஷன், இது உங்கள் Vithurshan Decodes. இன்றைக்கு காணொலியில நாங்க என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு திருக்குறள் இருக்குது, சொலவலான் சோர்வில்லான் அஞ்சானவனை இகழ்வெல்லல் யாவருக்கும் அரிது அப்படின்னு சொல்லி. அதாவது நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள், சபையை பார்த்து பயம் இல்லாத ஒரு ஆள், சோர்வு இல்லாத ஒரு ஆளை யாராலையுமே வெல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நேற்றைய தினம் ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வல்வெட்டித்துறையில ஒரு மக்கள் சந்திப்பை மேற்கொண்டிருக்கார். அங்க அவர் ஒவ்வொரு விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறார். அவர் பேசின விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுலேயே முக்கியமா அவருடைய சந்திப்பு, அந்த சந்திப்புல பேசப்பட்ட விடயங்கள், அதுக்கு பிறகு அதனுடைய எதிரொலி எப்படி மக்கள் மத்தியில அல்லாட்டி சமூக வலைத்தளங்கள்ல இருந்தது அப்படின்றதான் இந்த காணொலியில நாங்க முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு தவறாம பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம், அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையில வந்துட்டு பொதுமக்களை ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் சந்திச்சிருந்தார். அவர் சந்திச்சு மக்களோட ஒரு பெரிய ஒரு உரை ஒன்று மக்கள் மத்தியில் ஆற்றி இருந்தார். அதுல நிறைய வாக்குறுதிகளை மக்களுக்கு அவர் வழங்கி இருந்தார். அந்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் என்னென்னன்றதைத்தான் நாங்க பார்க்க போறோம். முதலாவது அவர் சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்கள் எல்லாரும் இனம், மதம், மொழி என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் பிரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இனி இப்படி ஒரு யுத்தம் நடைபெற்ற ஒரு பூமியில இப்போ இன்னும் ஒரு யுத்தம் நடைபெறக்கூடாது. அதுக்கு இலங்கையர் என்ற ரீதியில நாங்க எல்லாருமே வந்துட்டு ஒற்றுமையாக இருக்கணும். அப்படி ஒற்றுமையா இருக்கிறதுக்காக வேண்டி தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், அதே போல வந்துட்டு இந்துக்கள், பௌத்தர்கள், இஸ்லாமியர்கள் என்று சொல்லி எல்லா மதத்தை எல்லா இனத்தையும் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு பொதுவான ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பொதுவான ஒரு கொண்டாட்ட நிகழ்வு இலங்கையில அக்டோபர் மாதத்துல கொண்டாடப்பட இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த முதல் முதலா யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் சொல்லும் போது தமிழர்கள் தைப்பொங்கல் கொண்டாடுறோம், கிறிஸ்தவர்கள் வந்துட்டு நத்தார் கொண்டாடுறோம், முஸ்லிம்கள் வந்துட்டு அல்லாட்டி இஸ்லாமியர்கள் வந்துட்டு ஹஜ் பெருநாள் கொண்டாடுறாங்க, அதே போல பௌத்தர்கள் வந்துட்டு வெசாக் பண்டிகை கொண்டாடுறாங்க. இப்படி எல்லாரும் தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு மதங்களாக அல்லது இனங்களாக தனித்தனியா தான் நாங்கள் ஒவ்வொரு விழாக்களையுமே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு விழாவை நாங்க கொண்டாடணும். அப்படி ஒரு விழாவை வந்துட்டு அக்டோபர் மாதத்துல அரசாங்கத்தாலே அது நடத்தப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அந்த விழாவுக்கான பெயர்கள் பற்றி எதுவுமே அவர் சொல்லல. எதிர்வருகின்ற காலங்கள் அது குறித்து எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப அடுத்து பட்ஜெட் எங்களுக்கு வரப்போகுது. இந்த வரவு செலவு திட்டத்துல வடமாகாணத்தில் இருக்கிற எல்லா பாதைகளும் புனரமைப்பு செய்யப்படும், அதுக்கான நிதி ஒதுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதே போல யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு வரலாற்று சின்னமாக திகழ்கின்ற யாழ்ப்பாண நூலகம் வந்துட்டு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், அதுக்கும் இந்த வரவு செலவு திட்டத்துல கணிசமான அளவு நிதி ஒதுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அதே போல ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இது யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வடமாகாணத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி வடமாகாணத்துல மூன்று கைத்தொழில் பேட்டைகளை உருவாக்கி வடமாகாணத்தில் இருக்க இளைஞர்களுக்கு அதிகளவான வேலை வாய்ப்புகளை வழங்குறதுக்கும் தாங்கள் திட்டமிட்டிருக்கதா சொல்லியிருந்தார். அதன்படி காங்கேசன் துறையிலையும் பரந்தன், அதே போல மாங்குளம் என்கின்ற இந்த மூன்று பகுதிகளிலையும் இல்லாட்டி மூன்று பிரதேசங்களை மையப்படுத்தி பாரிய தொழிற்பேட்டைகள் வந்துட்டு உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், அதற்கு வெளிநாட்டுல அதாவது புலம்பெயர் தேசங்கள்ல வாழ்கின்ற இலங்கையர்களுடைய பங்களிப்பும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்க வெளிநாட்டிலிருந்து இலங்கையில முதலீடு செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இதுகளில் முதலீடு செய்து இலங்கையின் அபிவிருத்திக்கு ஒத்துழைப்பு வழங்குங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் சொல்லியிருந்தார். அதே போல அவர் இன்னொரு விஷயத்த நகைச்சுவையா சொல்லியிருந்தார். இந்த தசவாதாரம் படத்துல வந்துட்டு கமலஹாசன் ஒரு பத்து அவதாரங்கள் எடுக்கிற மாதிரி இலங்கையில் இருக்க ஜனாதிபதி மாரும் ஒவ்வொரு அவதாரங்கள் எடுக்கிறாங்களாம். என்னன்னு சொன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு பிரதேசத்திலையுமே வந்துட்டு அரச மாளிகைகள் இருக்குது, அதாவது ஜனாதிபதி மாளிகைகள் இருக்குது. கதிர்காமத்துல இருக்குது, அனுராதபுரத்துல இருக்குது, யாழ்ப்பாணம் கீரிமலை பிரதேசத்துல இருக்குது, அதே போல நுவரெலியால இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்குது. என்னத்துக்கு இவர்களுக்கு இத்தனை மாளிகைகள், எனக்கு தேவையா உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி ஜனாதிபதி கேட்டிருந்தார். அந்த மாளிகைகள், அதாவது ஜனாதிபதி மாளிகைகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒரு பல்கலைக்கழகமா மாத்துவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இல்லைன்னு சொன்ன ஒரு கலாச்சார நிலையமாக மாத்துவோமா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில கேட்டிருந்தார். கூடிய விரைவில் வந்துட்டு அது மக்கள் பாவனைக்கு, அதாவது மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக மாற்றப்படும். இது யாழ்ப்பாணத்துல மட்டுமல்ல, இலங்கையில் இருக்க எல்லா ஜனாதிபதி மாளிகைகளும் வந்துட்டு மக்கள் பாவனைக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு அவர் சினிமா பாணியில உதாரணத்தை காட்டி அவர் சொல்லியிருந்தார். அதே போல அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த அஸ்வஸ்ம கொடுப்பனவை நாங்க அதிகரிச்சிருக்கிறோம். அதே போல பாடசாலை மாணவர்களுக்கு இந்த புத்தகங்களை வாங்குவதற்காக இல்லாட்டி பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்காக இந்த அஸ்வஸ்ம பயனாளர்களினுடைய பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஆறாயிரம் ரூபாய் வரை நாங்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம். என்னதுக்காக சொன்னா இந்த பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அதே போல இருநூற்றி ஐம்பதுக்கு குறைவான மாணவர்கள் பயிலக்கூடிய பாடசாலைகளுக்கு மாணவர்களுக்கான இந்த பாடசாலை காலணிகள், அதாவது சப்பாத்துக்களை வழங்குறதுக்கான வேலை திட்டமும் முன்னெடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் சொல்லியிருந்தார். அதே போல ஜனாதிபதி அவர்கள் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம், அதாவது டிசிசி மீட்டிங்லையுமே வந்துட்டு கலந்து கொண்டிருந்து அங்கிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதே போல அரசு அதிகாரிகளோடையும் ஒரு கலந்துரையாடல்ல ஈடுபட்டிருந்தார். அதுலயும் சில விஷயங்கள் வந்துட்டு முக்கியமா பேசப்பட்டிருந்தது. அதுல இந்த Thaiyiddy விகாரை சம்பந்தமான விஷயங்கள் அதிக அளவுல பேசப்பட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இது சம்பந்தமான ஒரு தெளிவுபடுத்தலை ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்கியிருந்தார். விகாரை கட்டப்பட்டிருக்கிற இந்த ஆறு ஏக்கர் நிலம் வந்துட்டு தனியாருக்கு சொந்தமானது. விகாரைக்கென்று சொந்தமாக கட்டப்பட்ட நிலத்துல வந்துட்டு விகாரை கட்டப்பட்டிருந்தா அதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இது தனியாரினுடைய நிலத்துல கட்டப்பட்டிருக்குது. அதே போல அப்போதைய அரசாங்கத்தோடையும் அவர் கலந்துரையாடல்களை மேற்கொண்டதாகவும், அதே போல வந்துட்டு டிசிசி மீட்டிங்ல வந்துட்டு அந்த விகாரை கட்டுறதுக்கு ஒரு தடை விதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் அந்த இடத்துல சொல்லியிருந்தார். ஆனால் அந்த தடைகளை மீறி இந்த விகாரை கட்டப்பட்டிருந்தது. அப்ப அந்த விகாரை கட்டப்பட்ட இடத்தை வந்துட்டு மக்களுக்கு வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்துட்டு அவர் முன்வைத்திருந்தார். அதே நேரத்துல அந்த இடத்துல இருந்த பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார், விகாரையை வந்துட்டு இடிக்க கூடாது, அது மதங்களுக்கு மத நல்லிணக்கத்துக்கு முரணானது ஒரு விஷயமா இருக்கும். எனவே அங்க இருக்கிற இந்த மக்களுக்கு நிவாரணமாக இல்லாட்டி இழப்பீடாக வந்துட்டு விகாரைக்கு சொந்தமான காணி வழங்கப்பட வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அதே போல ஆளுநர் அவர்கள் தெரிவிச்சது என்னன்னு சொன்னா, மக்கள் வந்துட்டு விகாரம் இருக்கிற நிலம் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, தங்களுக்கு வேறொரு நிலத்தை வந்துட்டு வழங்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்ததாகவும் அவர் சொல்லியிருந்தார். அதை இடைநிறவே வந்துட்டு பாராளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், இல்ல அப்படி மக்கள் சொல்லல, அப்படி நீங்க அதை ஒருக்கா மீள் பரிசீலனை செய்யணும், நீங்க மீண்டும் ஒருக்கா மக்களோட கலந்துரையாடுங்க, அப்படி கலந்துரையாடும் போது எங்களையும் அழையுங்க, நாங்கள் பேசுவோம், அப்படி ஒரு வந்து அதுக்கப்புறம் ஒரு உடன்பாட்டுக்கு வருவோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தார். அதே போல எங்களுக்கு விகார கட்டுறது பிரச்சனை இல்லை, அது அத்துமீறி சட்டவிரோதமாக பொதுமக்களினுடைய நிலத்தில் அது கட்டப்படுறது தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்ததும் இங்க குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. அதே போல நேற்றைய தினம் வேலையில்லா பட்டதாரிகளினுடைய ஒன்றியத்தால வந்துட்டு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு வெளியில வந்துட்டு ஒரு கவலை ஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. தங்களுக்கான வேலைகளை அரசாங்கம் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோடு அவர்கள் கடந்த காலங்களிலிருந்து ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வந்திருந்தாலும் நேற்றைய தினமும் அவர்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருந்தது. ஆனா ஜனாதிபதி அவர்கள் வெளியில வந்து அவர்களை சந்திக்கல அப்படின்ற ஒரு குறைபாடும் சமூக வலைத்தளங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனா ஜனாதிபதி அவர்கள் நேற்று நடைபெற்ற அந்த கலந்துரையாடலில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இலங்கையில முப்பதாயிரம் பட்டதாரிகளுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு வழங்கப்படுறதுக்கு இருக்குது, அதற்கான போட்டி பரீட்சைகள் கட்டாயம் நடக்கும். போட்டி பரீட்சைகளின் பிறகு அதுல அந்த தகமைகள் போட்டி பரீட்சையில அவங்க பாஸ் பண்ணணும், அதுக்குரிய அவர்களுக்குரிய தகமைகள் அவற்றை நிரூபிக்கிற பட்சத்துல கட்டாயம் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அதே போல அவர் குறிப்பா ஒரு விஷயம் சொன்னதுன்னு சொன்னா, ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த போலீஸ் வேகன்சி இருக்குது. அதுல கட்டாயம் தமிழ் இளைஞர்கள் வந்துட்டு நீங்க அப்ளை பண்ணி வாங்க. என்னன்னு சொன்னா இலங்கையில இந்த மொழி ரீதியான பிரச்சனைன்றது ஆரம்ப காலத்துல இருந்து வந்து இருந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அதை நிவர்த்தி செய்யறதுக்கு எல்லா துறைகள்லையும் தமிழ் பேசுறவங்க வரணும். இப்ப நாங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்னு சொன்னா அங்க தமிழ் பேசுறதுல பிரச்சனை இருக்கு. வைத்தியசாலைகளை போனா அங்க தமிழ் பேசுற பிரச்சனை இருக்கு. இதே இதுதான் சிங்கள பிரதேசங்கள்ல போகும்போது அங்க தமிழ் பேசுற ஆட்கள் இல்ல, இங்க சிங்களம் பேசுற ஆட்கள் இல்ல. இப்படி இந்த மொழி ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. இதை நிவர்த்தி செய்யும் முகமாக இப்படியான துறைகளுக்கு இவங்க விண்ணப்பிச்சு வேலைகளை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தையுமே வந்துட்டு நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அதே போல இன்னொரு விஷயத்தையும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னா, நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட தென்னை பயிர் செய்யக்கூடிய நிலங்கள் யாழ்ப்பாணத்துல இல்லாட்டி வடமாகாணத்துல காணப்படுது. அதை நீங்க டெவலப் பண்ணணும், அதாவது தென்னை உற்பத்தியை அதிகரிக்கணும். அதற்கு அரசாங்கம் வந்துட்டு உங்களுக்கு அனுசரணை வழங்கும். எப்படி அனுசரணை வழங்கும் என்று சொன்னா, தென்னை நாற்றுகளை உங்களுக்கு நாங்க தருவோம், அதே போல அதற்குரிய காணிகளையும் நாங்க உங்களுக்கு தாரோம், அதே போல அதற்குரிய பசலை வகைகளையும் நாங்க தாரோம், நீங்க இந்த தென்னை உற்பத்தியை அதிகரிங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். இப்படி ஜனாதிபதியினுடைய வாக்குறுதிகள் ஒரு புறம் இருக்க, அதனுடைய எதிரொலியை நாங்க சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பா ஜனாதிபதி அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் பற்றி வாய் திறக்கல அப்படின்ற ஒரு விஷயம், அதே போல வந்துட்டு அரசியல் கைதிகளினுடைய விடுதலை குறித்தும் பெரிய அளவுல அவர் வந்துட்டு பேசல அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல ஒரு தாயோரால் ஜனாதிபதியை கட்டியணைக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல அதிக அளவா பகிரப்பட்டு கொண்டிருக்குது. அந்த புகைப்படங்கள்ல பகிர்றவர்கள் கூட இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி எப்போது கிடைக்கும், காணாமல் ஆக்கப்பட்ட மகன் எப்போது கிடைப்பான் அப்படின்னு சொல்லி அந்த தாய் ஏங்குற மாதிரியாக பல பதிவுகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல ஜனாதிபதி அவர்கள் இந்த வேலையில்லா பட்டதாரிகள் வந்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் கூட ஒதுக்கி அவர்களை சந்திக்கல அப்படின்றது, எங்களுடைய வாக்குகளால அரியாசனம் மீறிய ஜனாதிபதி அவர்கள் எங்களை கண்டுக்கிறார் இல்ல, எங்களுக்குரிய நீதி அவர் வழங்குகிறார் இல்ல, அப்படியான ஜனாதிபதி மீதான விமர்சனங்கள் பலவும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல தேர்தல் காலங்கள்ல ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், முன்னைய ஜனாதிபதி எல்லாரும் ஹெலிகாப்டர்ல தான் வந்துட்டு பயணம் செய்வாங்கன்னு சொல்லி. நேற்றைய தினம் ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் வானூர்ந்தியில வந்துட்டு பயணிச்சது என்று சொல்லி அதனுடைய வீடியோ ஃபுட்டேஜையும் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஜனாதிபதியினுடைய வருகை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கருத்து பகுதியில தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.